வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள் பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டஞ் சாலம் மிகுத்து பெயின். அதாவது மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அதை அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அதன் அச்சு முறிந்து போகும். அளவுக்கு மீறும் எதுவும் அழிவில் தான் முடியும் என்பது இந்த குறள் நெறி. அளவுக்கு மீறிய ஆசை, செல்வம், அதிகாரம், யோசனை இவை எல்லாமே நம்முடைய வாழ்க்கையை பல நிலைகள்ல பாதிக்கக்கூடியவைகள். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம ரொம்ப தீவிரமாகவும் எடுத்துக்க கூடாது, ரொம்ப சாதாரணமாகவும் எடுத்துக்க கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதோ சில காரணங்களுக்காக தான் நடக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே எந்த ஒரு காரணத்துக்காகவும் நடக்கல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதோ சில காரணங்களுக்காக நடக்காது, காரணத்தோடையும் நடக்காது. ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காரணங்களுக்காக நடக்கும். ஆனா அதை நம்ம ரொம்ப சாதாரணமா கடந்து போயிடுவோம். ஆனா சில விஷயங்கள் ரொம்ப சாதாரணமா எந்த விதமான காரணங்களுக்காகவும் நடந்திருக்காது. ஆனா அதை நாம ரொம்ப தீவிரமா எடுத்துப்போம். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை நம்ம எளிமையா கடந்துட்டோம் அப்படின்னா அது ஒரு நாள் நிகழ்வாவே போயிடும். அதை நம்ம அப்படி கடக்க விடாம பண்ணிட்டோம் அப்படின்னா அது பல வருடத்துக்கான வழியா மாறிடும். யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில நாட்கள் நடந்த சில நிகழ்வுகள் நம்முடைய பல வருட வாழ்க்கையை வீணடிச்சிருக்கும். சில விஷயங்களை நாம தான் அதிகம் யோசிச்சு நம்முடைய வாழ்க்கையை நாம கெடுத்துப்போம். நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய எந்த விஷயத்துக்குமே நாம முக்கியத்துவம் தரக்கூடாது, நம்முடைய கவனத்தையும் கொடுக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு கசப்பான நிகழ்வு வேணும்னாலும் நிகழ்ந்திருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு நாள் நடந்த நிகழ்வுக்காக நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நாம வீணடிக்க கூடாது. சில விஷயங்களை பத்தி நாம யோசிக்காம இருந்தாலே அது சரியாயிடும். இது சின்ன விஷயம் தானே, இதனால என்ன ஆக போகுது அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதா எதிர்காலத்துல மாறலாம். அதே நேரத்துல தேவையற்ற சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்முடைய கவனத்தையும் நேரத்தையும் நம்ம செலவழிக்கிறோம் அப்படின்னா அது கூட நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். விஷயம் சின்னதா பெருசா அப்படிங்கிறத விட அது ஏற்படுத்தக்கூடிய விளைவு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம யோசிக்கணும். சில விஷயங்களை கண்டுக்காம இருங்க, சில விஷயங்களை கவனமா இருங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுனால தான் நம்முடைய வள்ளுவர் பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டஞ்சாலம் மிகுத்து பெயின் அப்படிங்கிற இந்த அற்புதமான குறளை நமக்காக கொடுத்திருக்கிறாரு. மயிலிறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அதை அளவோடு ஏற்றாமல் அளவு கடந்து மிகுதியாக ஏற்றினால் அந்த வண்டியின் அச்சு முறிந்துவிடும். மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம், சில விஷயத்தை கண்டுக்காம இருங்க, சில விஷயத்துல கவனமா இருங்க. மீண்டும் நம்முடைய அடுத்த வாழ்வியல் பதிவில் வேறொரு வாழ்வியல் சிந்தனைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.